தலைப்பு செய்திகள்.
வெனிசுலா மீது அமெரிக்கா தாக்குதல், ஜனாதிபதி மதுரோ கைது, ரஷ்யா ஈரான் கண்டனம். தையிட்டியில் போராட்டத்தில் ஈடுபட்ட காணி உரிமையாளர்கள். வீட்டு திட்டங்களை நிறைவு செய்யுமாறு பணிப்புரை. ஜனவரி பதினைந்து முதல் கோபே மூலம் போக்குவரத்து அபராதம் செலுத்தலாம்.
இனி விரிவான செய்திகள்.
தனியார் காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு முன்பாக காணி உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் இதில் கலந்து கொண்டனர். இதனையடுத்து பேருந்துகள் மூலம் பெருமளவில் போலீசார் அழைத்து வரப்பட்டு அப்பகுதியில் குவிக்கப்பட்டனர். நேற்றைய தினம் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு தையிட்டி விகாரையில் புதிதாக புத்தர் சிலையொன்றை நிறுவும் நோக்குடன் சீகிரியாவிலிருந்து சிலையொன்று கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் சீகிரியாவிலிருந்து புத்தர் சிலையுடன் வருகை தந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரை காங்கேசன்துறை போலீசார் விசாரணைக்காக போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்றனர். அவர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் அவர்களை தையிட்டிக்கு செல்ல அனுமதிக்காது போலீசார் திருப்பி அனுப்பியுள்ளனர். இதேவேளை தையிட்டியில் சட்டவிரோத விகாரைக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் கலந்து கொள்ள செல்பவர்களின் விவரங்களை பதிவு செய்து போலீசார் அவர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. குறிப்பாக போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற சிவகுரு ஆதீன முதல்வர் தவ திரு வேலன் சுவாமிகளை வழிமறித்த போலீசார் அவரது விவரங்களையும் பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்களில் ஒருவரான கலாநிதி சி வை பி ராம் ஐக்கிய மக்கள் சக்தியில் தான் வகித்த அனைத்து பதவிகளையும் ராஜினாமா செய்துள்ளார். வடகொழும்பு பிரதான அமைப்பாளர், ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் மற்றும் கட்சியின் உதவி செயலாளர் ஆகிய பதவிகளையே அவர் துறந்துள்ளார். தனது ராஜினாமா கடிதம் கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பிறந்த நாளன்றே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சி வை பி ராமின் மகன் டேனியல் ராம் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக பதவி வகிக்கின்றார். கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பு நாளில் அவர் சபைக்கு சமூகம் அளிக்கவில்லை. இதனால் அவரை கட்சி இடைநிறுத்தியுள்ளது. இந்நிலையிலேயே சி வை பி ராம் தனது ராஜினாமா கடிதத்தை கையளித்துள்ளார். தனிப்பட்ட காரணங்களுக்காகவே தான் பதவி விலகுவதாகவும் தவிர்க்க முடியாத காரணத்தினாலேயே தனது மகன் சபைக்கு செல்லவில்லை எனவும் ராம் கூறினார். இந்நிலையில் கலாநிதி சி வை பி ராமின் ராஜினாமா கடிதத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச இன்னும் பதிலளிக்கவில்லை என அறிய முடிகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் கீழ் செயற்படுத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ள அனைத்து வீட்டு திட்டங்களையும் உரிய காலத்திற்குள் நிறைவு செய்து மக்களிடம் ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அந்த திட்டங்களின் செயற்பாடுகளை ஒரே நிறுவனத்தின் கீழ் மேற்பார்வை செய்யுமாறு ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். தமக்கென ஒரு இடம், அழகான வாழ்க்கை, தேசிய வீட்டு திட்டம் உள்ளிட்ட ஏனைய வீட்டு திட்டங்கள் குறித்து தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் கடந்த ஆண்டுகளில் ஆரம்பிக்கப்பட்டு இன்னும் முடிக்கப்படாத வீட்டு திட்டங்களை விரைவாக முடிப்பது குறித்தும் இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்கு பின்னர் கோவ்பே மூலம் போக்குவரத்து குற்றங்களுக்கான அபராதங்களை செலுத்தும் வாய்ப்பு நாடு முழுவதும் வழங்கப்படும் என போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பொறுப்பான பிரதி police inspector general W P J Senathira தெரிவித்துள்ளார். கொழும்பில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் நாடு தழுவிய அளவில் குறித்த திட்டம் முன்னெடுக்கப்படும். கோபே மூலம் நிகழ்நிலையில் அபராதங்களை செலுத்தலாம். அதிகாரிகளுக்கு தேவையான வசதிகள் இதற்காக வழங்கப்பட்டுள்ளன. அவசரப்பட வேண்டிய அவசியமில்லை. ஓட்டுநர்கள் போலீசாருக்கு பணம் கொடுக்க தேவையில்லை. லஞ்சம் கொடுப்பதும் பெறுவதும் ஒரு குற்றமாகும். நாங்கள் குற்றவியல் சட்டத்தின் கீழ் செயல்படுகின்றோம். எதிர்காலத்தில் போலீஸ் எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் உள்ளாகாது என குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு நகரில் தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரபரப்பு மிக்க கல்லடி பிரதேசத்தில் இளைஞர் ஒருவரின் சடலம் தூக்கில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கல்லடி ஜீவி தனியார் வைத்தியசாலைக்கு முன்னர் வெள்ளிக்கிழமை காலை குறித்த சடலம் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பல வர்த்தக நிலையங்கள் அமைந்துள்ள அப்பிரதேசத்தில் உயரமான இடம் ஒன்றில் தொங்கிய நிலையில் குறித்த சடலம் காணப்பட்டது. அக்கரைப்பற்று சமுர்தி வீதியை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய முகுந்தன் சந்தோஷ் என்ற இளைஞனுடைய சடலம் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த இடத்திற்கு விஜயம் செய்த மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மற்றும் தடயவியல் போலீஸ் பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு உள்ளனர். குறித்த இடத்தில் பெருமளவிலான மக்கள் கூடியதுடன் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போதைப் பொருள் கடத்தப்படுவதாகவும் இதற்கு வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ உடந்தையாக இருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வந்தார். இதனை அடுத்து வெனிசுலா படகுகள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தி வந்தது. வெனிசுலாவை சுற்றி கரிபியன் கடல் பகுதியில் அமெரிக்கா தனது படைகளை குவித்தது. வெனிசுலா அதிபர் பதவியிலிருந்து மதுரோ வெளியேற வேண்டும் என்று ட்ரம்ப் நேரடியாக எச்சரிக்கை விடுத்தார். இந்நிலையில் ஜனவரி மாதம் மூன்றாம் திகதி சனிக்கிழமை அமெரிக்க இராணுவத்தினர் வெனிசுலாவின் தலைநகரான கராகஸ் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பெரிய அளவிலான வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளனர். கராகஸில் உள்ள முக்கிய இராணுவ தளமான பியூர்டே தியூனா, லா கார்லோட்டா விமான தளம் மற்றும் லா குவைரா துறைமுகம் உள்ளிட்ட பல இராணுவ மற்றும் உட்கட்டமைப்பு இடங்கள் தாக்கப்பட்டுள்ளன. இதன்பின் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்பில், அமெரிக்கா வெனிசுலா மற்றும் அதன் தலைவர் அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மீது ஒரு பெரிய அளவிலான தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. அதிபர் மதுரோவும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டு நாட்டிலிருந்து வெளியே அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கை அமெரிக்க சட்ட அமுலாக்கல் துறையுடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். மதுரோ மீது அமெரிக்காவில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்றவியல் வழக்குகள் உள்ளதால் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வெனிசுலா மீதான அமெரிக்க தாக்குதலுக்கு ரஷ்யா, ஈரான் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் இந்த தாக்குதலை வெனிசுலா மீதான ஆயுதமேந்திய ஆக்கிரமிப்பு என்று கண்டித்துள்ளது. இது சர்வதேச சட்டங்களை மீறும் செயல் என்றும் தங்களின் அரசியல் சித்தாந்தத்திற்காக அமெரிக்கா இத்தகைய செயலில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மின்சார கார்களுக்கு வாடிக்கையாளர்களிடையே வரவேற்பு அதிகமாக காணப்பட்டது. முதல் முறையாக ஒரே ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட மின்சார கார்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தையும் தாண்டியுள்ளது. அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி நான்கு மின்சார கார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கார்களுடன் ஒப்பிடுகையில் இது எண்பத்தி எட்டு சதவீதம் அதிகமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எழுபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி எண்பது மின்சார கார்களை பதிவு செய்யப்பட்டன. அதிகம் வாங்கப்பட்ட மின்சார கார்களில் டாடா குழுமத்தை சேர்ந்த நெக்சன், பஞ்ச், டியோகோ ஆகிய மாடல்கள் தொடர்ந்து முதலிடம் பெற்று வருகின்றன. இந்திய மின்சார கார் சந்தையில் வின்பாஸ்ட், டெஸ்லா ஆகிய புதுமுகங்கள் நுழைந்துள்ளன. வின்பாஸ்ட் கார்கள் எண்ணூற்றி இருபத்தைந்தும் டெஸ்லா கார்கள் இருநூற்றி இருபத்தி ஐந்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பாலிவுட் நடிகர் ஷாருக் கானை துரோகி என உத்தவ் சிவசேனா கட்சி கடுமையாக சாடியுள்ளது. சமீபத்தில் நடந்த ஐபிஎல் ஏலத்தில் ஷாருக் கானுக்கு சொந்தமான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வங்கதேச வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மானை ரூபாய் ஒன்பது தசம் இருபது கோடிக்கு வாங்கியுள்ளது. இது குறித்து பேசிய உத்தவ் தாக்கரே தலைமையிலான உத்தவ் சிவசேனா செய்தி தொடர்பாளர் ஆனந்த் துபே, வங்கதேச வீரரை கொல்கத்தா அணியில் சேர்ப்பது நாட்டின் பாதுகாப்பு விவகாரம் தொடர்புடையது. ஐபிஎல் போட்டியில் பாகிஸ்தான் வங்கதேச வீரர்களை புறக்கணிக்க வேண்டும். ஷாருக் கான் வங்கதேச வீரரை விளையாட வைத்தால் அதனால் அவருக்கு கிடைக்கும் பணம் பயங்கரவாதத்தை வளர்க்கவும் நமது நாட்டிற்கு எதிராக சதித்திட்டம் தீட்டவும் பயன்படுத்தப்படும். எனவே நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம். துரோகிகளை நாட்டிற்குள் விட மாட்டோம். இந்த விவகாரத்தில் மத்திய அரசின் உதவியை கேட்போம் என்று தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்பது இலங்கையில் சப்ரகமுவ மாகாணம் என்ற புதிய மாகாணம் சர் இ என் வாக்கர் என்பவரால் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பாகிஸ்தானில் சிந்து மாகாணத்தில் பயணிகள் ரயில் ஒன்று சரக்கு ரயிலுடன் மோதியதில் முன்னூற்றி ஏழு பேர் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி நான்கு ஸ்பிரிட் என்ற நாசாவின் விண்கலம் செவ்வாயில் தரையிறங்கியது. ரெண்டாயிரத்தி பத்து உலகின் அதியுயர் கட்டடம் புர்ஜ் கலிஃபா துபாயில் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.